இந்த பதிவை முழுமையாக பாருங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப முக்கியமாக எல்லோருக்கும் ரொம்ப பிடித்த ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா, ஆன்மீகத்தில் அதுலேயும் நமது தர்மத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. எந்த செயலை செய்தால் குலதெய்வம் நம்முடன் வருவார்கள், எந்த செயலை செய்தால் எப்பொழுதுமே நம்முடனே இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் நம்மில் பலருக்கும் எழுவது உண்டு. பொதுவாக அடிப்படையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னம்னா, குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்ம குலத்தோன்றலுக்கு காரணமாக இருந்தவர்களாக இருக்கலாம், நம் குலத்தை காத்தருளிய தெய்வமாக இருக்கலாம், நமது முன்னோர்கள் வகையிலே நமக்கு தெய்வமாக மாறியவர்களாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையிலே குலதெய்வத்தை வைத்திருப்போம், வழிபட்டு கொண்டும் இருப்போம். எதை மறந்தாலும் சரி குலதெய்வத்தை மறக்கக்கூடாது என்பார்கள். ஏன்னா நமது குலத்தை காத்து வழி வழியாக பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறைகளை உண்டாக்குகின்ற ஆற்றல் அப்படிங்கிறது குலதெய்வத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படும். அப்படிப்பட்ட தெய்வத்தை என்ன செய்தா நம்முடனே இருக்க வைக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பதுண்டு. ஒரு விஷயத்தை அடிப்படையில் புரிந்து கொண்டு அதன் பின்பு அதனை அணுக வேண்டும். இந்த மாந்திரீக தாந்திரீகம் எல்லாம் இருக்கு இல்லையா, குலதெய்வ வசியம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நிறைய மாந்திரீகங்கள் செய்வாங்க, தாந்திரீக பரிகாரங்களும் செய்வார்கள். இதனை செய்தால் குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும், கோடி கோடியாக செல்வம் கொட்டி தருவார்கள் இப்படின்ட்டு நிறைய விஷயங்களை சொல்வாங்க. அடியேனுடைய பொதுவான கருத்து யாதெனில், அந்த செயல்களை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டாம் என்பது அடியேனுடைய பணிவன்பான வேண்டுகோள். ஏன் அப்படிங்கிறதையும் இந்த இதில் பார்க்கலாம். பொதுவா இறைவன் அப்படிங்கிறவரே அன்புக்கு கட்டுப்பட்டவர் தான். இறைவனை பல வடிவங்களிலே நாம் அணுகுகிறோம், அவரவர் மனது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே நாம் அணுகுகின்றோம். அதில் ஒரு வகையான வழிபாடுதான் இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த குலதெய்வ வழிபாட்டு முறை வெவ்வேறாக இருக்கலாம், வெவ்வேறு வகையாக இருக்கலாம். ஏன்னா அவரவர் வாழ்கின்ற பகுதிக்கு தகுந்தாற் போல, இனத்தின் அடிப்படை கூறுகளுக்கு தகுந்தாற் போல எங்கு வாழ்ந்தார்கள் என்பது பொறுத்தெல்லாம் வழிபாட்டு முறைகள் மாறி இருக்கும். உங்கள் வழிபாட்டு முறையையும் மற்ற வழிபாட்டு முறையும் எடுத்து பார்த்தால் ஒன்றாக இருக்காது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆனால் நமக்கு வகுக்கப்பட்ட நியதிகளின் அடிப்படையிலே குலதெய்வத்தை வழிபடுவது அப்படிங்கிறது நமது நியதியாக இருக்கும். அப்ப குலதெய்வத்தை வசியம் செய்ய அப்படிங்கிற வார்த்தையை நிறைய பேர் பயன்படுத்துறதை கேட்டிருப்பீங்க. உடனே நம்மளுக்கும் ஒரு ஆசை வந்துடும், குலதெய்வம் நம்ம வீட்டில் நம்ம கூட இருக்கணும் அப்படின்ட்டு ஏதோ தப்பு தப்பான விஷயங்களை நோக்கியெல்லாம் மனம் அலைபாயும். அதுக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறவங்களும் உண்டு. அதை பண்ணி ஏதோ அந்த தாந்திரிகங்களோ மாந்திரிகம் செய்பவரோ ஏதேனும் ஒரு பொருளை கொடுத்து இதை வைத்திருங்கள், குலதெய்வம் உங்களுடனே இருப்பார்கள், உங்களை விட்டு எங்கும் நீங்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்வதும் உண்டு. அதை நம்பியும் நாம் இருப்போம். ஒரே ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்க இந்த மந்திரிச்சு தாந்திரீகம் பண்ணி ஒரு பொருளை கொண்டு வந்து வைப்பதால் ஆற்றல் மிக்க அந்த குலதெய்வம் உங்களுக்கு வசியமாக இருப்பார்கள் அப்படின்னு நினைச்சா நம்ம எவ்வளோ அறியாமையில் இருக்கோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. பொதுவாக இறை சக்தி எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடியது. இப்போ குலதெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த குலத்தில் இருக்க எல்லோருக்குமே அவர்கள் தெய்வம். அதில் மாற்று கருத்து உங்களுக்கு இருக்காது. அதில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நம்மிடம் மட்டும் இருக்க வேண்டும் என்று நினைத்து ஏதேனும் தவறுகளை செய்துவிட்டால் அதுதான் குலதெய்வ சாபமாகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப குலதெய்வம் நம்முடன் இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா? நம்முடன் இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை, நம்மிடம் மட்டுமே இருக்கணும்னு நினைக்கிறது அபத்தம். அது அந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வம், அனைவரையும் காக்கக்கூடிய தெய்வம். அப்படி இருக்கும்போது எல்லோர் வீட்டிலும் அந்த இறையாற்றல் நிறைந்திருக்கும். அந்த பங்காளிகளுடைய வீட்டில் நிறைந்திருக்கும் அந்த இறையாற்றல். சரி, எப்படித்தான் நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்க வைக்கிறது? எப்பவுமே அவங்க உங்க கூட தான் இருக்கிறாங்கன்னு முதல்ல நம்பணும். இன்னொன்று, அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அவர்களை மனம் உருக வழிபடும் பொழுது, மனமுருகி வழிபடும் பொழுது கண்டிப்பா அவர்களுடைய அருள் உங்களுக்கு எப்படியுமே இருக்கும். சில நேரங்கள்ல இந்த நேரம் சரியில்லாதப்ப குலதெய்வத்தை கட்டி வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க இல்லையா? நல்லா தெரிந்து கொள்ளுங்கள் அடியார் பெருமக்களே, நமக்கு அந்த ஆற்றல் மீது நம்பிக்கை இருக்கிறது என்றால் ஒரு விஷயத்தை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி கட்டுறாங்க மாந்திரீக தாந்திரீகம் அப்படிங்கிறது அப்படின்னா, உங்கள் மனதில் எந்த அழுக்கும் இல்லாமல் குலதெய்வ ஆலயத்தில் சென்று ஒரே ஒரு விளக்கு ஏற்றி, எது எப்படின்லாம் எனக்கு தெரியாது, கட்டுனாங்களோ கட்டலையோ இல்லை, உனக்கு எப்படி ஆற்றல் அதெல்லாம் அப்பாற்பட்டது, நான் நம்புறேன், யார் என்ன செய்தாலும் நீ என்னிடமிருந்து விலக மாட்டாய் என்பதை நான் நம்புகிறேன் என்ற ஒரு ஒற்றை வார்த்தை. அப்படி ஒருவேளை உங்களுக்கு கட்டு மீது நம்பிக்கை இருந்தாலும் அக்கட்டுகளை எல்லாம் சின்ன பின்னமாக உடைத்து விட்டு வரும். நீங்க நினைக்கிற மாதிரி அது ரொம்ப சின்ன சக்தியெல்லாம் கிடையாது. இறை அம்சம், இறை தேவதை.
அப்படி ஏதேனும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்து ஒருவேள் அதுபோல் நம்பி இருந்தாலும் நீங்கள் ஆலயத்திற்கு தொடர்ந்து சென்று, ஆண் தெய்வமா இருக்கிற பட்சத்தில் அமாவாசை அமாவாசைக்கு தொடர்ந்து சென்று நீங்கள் ஏற்றுகின்ற விளக்கும், பெண் தெய்வமாக இருக்கின்ற பட்சத்தில் பௌர்ணமி பௌர்ணமிக்கு நீங்கள் சென்று ஏற்றுகின்ற அந்த விளக்கும் வழிபாடும் அவ்வளவு ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். யாராலும் கட்டுப்படுத்த முடியாத ஆற்றல் அந்த பேராற்றல் யார் கட்டுக்கும் அடங்காமல் உங்களை எப்பொழுதுமே காத்து ரட்சித்து வரும் அப்படின்னா அதுல கொஞ்சம் கூட சந்தேகம் இருக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? இப்ப நம்ம சொன்ன மாதிரி உண்மையான அன்பு வச்சிருக்கணும், பாசம் வச்சிருக்கணும். பக்தி அது வேற, பாசம் வேற. சொல்லுவாங்க இல்லையா, இப்ப யாரோ நமக்கு தெரியாத ஒரு குழந்தை நம்மை அம்மா அப்படின்னு கூப்பிட்டாலே, ஒரு பெண்ணை பார்த்து அம்மா அப்படின்னு கூப்பிட்டாலே மனசு மகிழ்ச்சியா இருக்கும் பெண்களுக்கு. அதுலயும் தன்னுடைய குழந்தை அம்மா அப்படின்னு கூப்பிட்டா அந்த உலகமே அப்படியே ரொம்ப பசுமையா இருக்கிறது போல உணர்வு அவர்களுக்கு ஏற்படும். அப்ப அந்த குலதெய்வத்தை யோசிச்சு பாருங்க. அந்த குலதெய்வ வம்சத்துல வந்த நம்ம போய் அம்மா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை பாசத்துடன் சொல்லும் பொழுது எவ்வளவு கோபம் இருந்தாலும் எவ்வளவு மனத்தாங்கல் இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்முடைய குழந்தை அப்படின்ட்டு எடுத்து ஆற தழுவி கொள்வது போல குலதெய்வம் அப்படியே உடனிருந்து பேசுவார்கள். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அன்பான ஒரு வார்த்தை, அம்மா அப்படின்னு அழைப்பது, ஐயா அப்படின்னு அழைப்பது, அவ்வளவுதான். அவர்களுக்கு தேவை அந்த பாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தி. பயபக்தி இல்லை, பயத்துடன் கூடிய பக்தி இல்லை. அப்பா அடிச்சிருவாரு அம்மா அப்படி கிடையாது. அந்த பாசத்துடன் கூடிய பக்தி அப்படிங்கிறது ஒன்று உங்களிடம் இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பா உங்களை விட்டு அவர்கள் எப்பொழுதுமே நீங்குவதில்லை. காலையில் எந்திரிக்கிறோம், எந்திரிச்சு குளிச்சுட்டு நெத்தி நிறைய விபூதியை பூசிக்கிட்டு என்னுடன் இருக்கின்றா, என்னுடனே இருந்து எனக்கு பாதுகாவலாக இருந்து என்னை வழிநடத்த வேண்டும் அப்படின்னு நீங்க சொல்றதே மந்திரம். அந்த குலதெய்வத்தினுடைய மந்திரத்தை தனியாக சொல்ல வேண்டும் என்றெல்லாம் இல்லை. நீங்கள் சொல்லுகின்ற இந்த வாக்கியம், என்னுடன் நீங்கள் இருக்கிறீர்கள், என்னை வழிநடத்துங்கள், நான் எச்செயலை செய்தாலும் அச்செயல் உங்களால் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கட்டும் என்ற அந்த வாக்கியம் உங்களை வாழ்க்கையில் பெரிதாக உயர்த்தும். உங்களை அப்படியே கையை பிடிச்சு கூட்டிட்டு போகும் அந்த ஆற்றல். அதையும் மீறி நம்ம ஏதேனும் செய்ய வேண்டும் என்றால், குலதெய்வ ஆலயம் அருகாமையில் இருக்குன்னா அப்பப்ப உழவார பணி செய்யறது, அப்பப்ப சுத்தப்படுத்துறது, அப்பப்ப விளக்கேற்றுவது, விளக்கை தூய்மைப்படுத்துவது, செடி கொடிகள் அண்டாமல் அந்த இடத்தை சுத்தப்படுத்தி வைப்பது, அவ்வாலயத்திற்கு வருபவர்களுக்கு ஏதேனும் தான தர்மம் செய்வது, இது போல விஷயங்களை அவ்விடத்திலே செய்யும் போது சிறப்பு உண்டாகும். இன்னும் சொல்ல போனா அமாவாசை பௌர்ணமி திதிகள்ல மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறதும், அந்த மாவிளக்கு வழிபாடு முடிஞ்சதுமே அங்கேயே அமர்ந்து உற்றார் உறவினருடன் கூடி அந்த மாவிளக்கை உண்டு மகிழ்ந்திருப்பதும் அந்த குலதெய்வத்திற்கு உகந்த ஒரு விஷயம். ரொம்ப ஆற்றல் வாய்ந்த விஷயம் அப்படின்னே நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.
முன்னாடியெல்லாம் கட்டு சாப்பாடு கட்டிட்டு போய் அங்கே அமர்ந்து சாப்பிட்டு விட்டு வருவோம். குலதெய்வத்தினுடைய சிறப்பே என்னன்னா, ஆங்காங்கே பிரிந்திருப்பவர்கள் எல்லாம் ஒன்று சேர ஒரு இடம் அப்படின்னா அந்த குலதெய்வ ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலம் அன்பு அதிகமாகும், நெருக்கம் உண்டாகும், உறவுகள் பலப்படும். அதுதான் குலதெய்வத்தினுடைய மகிமையே. அவ்வாலயத்திற்கு போகும்போது உறவுகள் மிகவும் நெருக்கமாகி பலமாகும். அது எப்பவுமே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இன்றைய காலகட்டங்களிலே நம் மறந்து வருகின்ற விஷயமும் கூட அதை ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது. அதே போல அவ்வாலயத்திலிருந்து நாம் எடுத்து வருகின்ற அந்த எலும்புச்சங்கனி தேவகனி அப்படின்னு சொல்லப்படும். ரொம்ப அற்புதமான கனி. ஆலயத்திலே வைத்து வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் எடுத்து வருகின்ற அந்த ஒற்றை கனி உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். பெரிய நம்பிக்கையை உண்டாக்கும். நம்மை சுற்றி ஒரு பெரிய பாதுகாப்பு வளையத்தை உண்டாக்கி இருக்கும். எவ்வளவு கண் திருஷ்டி பட்டிருந்தாலும் சரி, எவ்வளவு கண்ணூர் பாதிப்பு இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்து வருகின்ற அந்த ஒற்றை கனி உங்கள் வீட்டில் இருக்கின்ற வரை அந்த கண்ணூரோ கண் திருஷ்டி பாதிப்போ எதிர்மறை ஆற்றல்களோ உங்களை எதுவும் செய்யாது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் குறைகிறது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு போய், நம்ம குலதெய்வ ஆலயம் அருகாமையில் இருந்ததுன்னா அங்கே போய் ஒவ்வொரு முறையும் எலுமிச்சங்கனியை வைத்து வழிபட்டு விட்டு அம்மா வீட்டிற்கு நீங்கள் வர வேண்டும், எப்பொழுதும் போல நடமாட வேண்டும், வீட்டில் இருக்கின்ற துர்தேவதைகள் அகல வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் கொண்டு வந்து அந்த எலுமிச்சங்கனியை வீட்டில் வச்சா போதும். இதுக்காக அறுத்து 4 மூலையில போடணும், நிலை கிட்ட வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் பூஜை அறையில வைத்து வழிபட்டா போதும், அந்த ஆற்றலை வீடு முழுவதும் உணர முடியும். நிறைய கண்ணூர் பாதிப்பு இருந்ததுன்னா அடிக்கடி வந்து அந்த எலுமிச்சங்கனியை மாற்ற வேண்டியது இருக்கும் சாதாரணமாக நீங்கள் வச்சா. ஆனால் ஆலயத்துக்கு போயிட்டு கொண்டாந்து வைக்கிறீங்க அப்படிங்கும் போது அது நீடித்திருக்கும், பார்த்தாவே தெரியும், ரொம்ப நாளைக்கு இருக்கும். காரணம் அது ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது. அதை எடுத்துட்டு வந்தா போதும். சில பேர் குலதெய்வ மண் எடுத்துட்டு வருவாங்க. அது முன்னோர்களுடைய அறிவுரைப்படி தான் எடுக்கணும், நம்ம பாட்டுக்கு எடுக்கக்கூடாது. அதை எடுத்தோம் அப்படின்னா அது முறையாக செய்ய வேண்டியவெல்லாம் செய்து எடுக்க வேண்டும் அப்படிம்பாங்க. அதனால எல்லாரும் சொல்றாங்கட்டு குலதெய்வத்தோட மண்ணை எடுத்துட்டு வரோம் அப்படின்னா அதை யோசிச்சு நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுட்டு எடுத்துட்டு வாங்க. நீங்க இருந்த இடத்துல இருந்து வழிபட்டாலே போதும். சில பேத்துக்கெல்லாம் சந்தேகம் வந்துடுது, ஐயாவுடைய படத்தை வைத்து வழிபடலாமா, அம்மாவுடைய படத்தை வைத்து வழிபடலாமா அப்படின்னு. குலதெய்வம் அப்ப நமக்கு அந்த படம் இருக்கு அப்படிங்கும் போது கண்டிப்பா வைத்து வழிபடலாம். இல்லை முன்னோர்கள் நமக்கு சில அறிவுரைகள் வழங்கி இருப்பார்கள், வைக்கலாமா வேணாம். சில பேர் அருவாள் மட்டும் வைத்து வழிபடுவார்கள், வீட்டில் வச்சு வழிபடலாமான்னு கேட்பாங்க. சாமியாடிகளாக இருப்பாங்க, அவங்கெல்லாம் வச்சுப்பாங்க, அவங்க மனசுக்கு ஏற்றுக்கொள்ளும். ஆனால் மற்றவங்க வைக்க பயப்படுவாங்க. பயம் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்ததுனாலே நம்ம அதை செய்யக்கூடாது, தவிர்த்துறது நல்லது. ஒன்றும் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் பயமே நம்மை கொல்லும். சொல்லப்போனால் நம்ம மனசே அதை எடுத்துக்காது, ரொம்ப பயந்து கிடக்கும். அப்படிங்கும் போது அதை நம்ம செய்யறதை தவிர்த்துக்கலாம். ஆனால் ஒரு தைரியம், நம்ம அம்மா நம்ம ஐயா தானே அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வருது, கண்டிப்பாக வைத்து வழிபடலாம்னு நினச்சா கண்டிப்பாக வீட்டில் படத்தை வைத்து வழிபடலாம். என்னன்னா 4 பேர் வர்ற இடத்துல என்னப்பா இதை வச்சிருக்க அப்படின்னா மனசு அழுந்தக்கூடாது. எங்கள் அப்பா படம் எங்கள் அம்மா படம் நான் வைக்காம அப்படின்னு அந்த தைரியமாக பேசக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பாக வந்துருச்சுன்னா நீங்கள் வைத்து கும்பிடலாம். அதை விட்டுட்டு வேற யாராச்சும் பங்காளி முறையோ மாமன் முறையோ வந்து என்னப்பா சாமியோட படத்தெல்லாம் வச்சு கும்பிட்ற, ரொம்ப ஆக்ரோஷமான சாமியாச்சே நம்ம சாமி அப்படின்னு யாரும் சொல்லும் போது பயம் வந்துருச்சுன்னா போச்சு, அந்த மனக்குழப்பம் வந்துட்டா. இந்த மனக்குழப்பம் இல்லைன்னா நம்ம தாராளமாக வைத்து வழிபடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல வழிபாடு நடக்குது அப்படிங்கும் போது, வருடத்திற்கு ஒரு முறை வழிபாடு நடக்குது அப்படிங்கும் போது காதோலை கருகுமணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம வாங்கி கொடுக்கறதும், தென்னம்பாலை அது தானமாக கொடுக்கறது, தானம்னு சொல்ல முடியாது, அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கறது அல்லது கொடுப்பது, எப்படி வேணாலும் அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த தென்னம்பாலை கொடுக்கறது, அதே போல் இளநீர் சமர்ப்பணம் செய்கிறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயம். இன்னும் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா வாசனாதி திரவியங்களின் பயன்பாடு வீட்டிலே அதிகப்படுத்த அதிகப்படுத்த, சாம்பராணி புகை வீட்டில் அதிகப்படுத்த அதிகப்படுத்த, வாரத்திற்கு 2 நாள் அல்லது 3 நாள், அடிக்கடி போடக்கூடாது. வீட்டில் இருக்கவங்களுக்கு மூச்சு அலர்ஜி சில பேத்துக்கு வந்துடும். அப்படி இருக்கவங்களுக்கு அளவாக பயன்படுத்தலாம். இல்லை எல்லாத்துக்குமே அந்த புகை ஒத்துக்குது அப்படிங்கும் போது வீட்டில் நல்ல இயற்கையான சாம்பிராணியை தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த, வாசனாதி திரவியங்களை பயன்படுத்த, வாசனை பொருட்கள் நல்ல வாசமான மலர்களை நீங்கள் வீட்டில் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இப்போ சில பேர்த்து வீட்டில் இந்த கவுளி பேசாது அப்படின்னு சொல்லுவாங்க, பள்ளி பேசுவதில்லை அப்படின்னு. அவங்க எல்லாமே குலதெய்வ ஆலயத்தில் தொடர்ந்து வேண்டுதல் வைத்து, நீ வீட்டில் பேசணும்ப்பா, அப்போ தான் எனக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும் அப்படிங்கிறத விண்ணப்பமாக வச்சுக்கிட்டு, முன்னோர்களுக்கு ஏதேனும் கடன் இருக்குது அப்படிங்கும் போது, செய்ய வேண்டிய விஷயங்களை நாம் செய்யாமல் இருக்கின்றோம் அப்படிங்கும் போது, அதையெல்லாம் தொடர்ந்து செய்து வரும்போது வீட்டில் கவுளி பேச ஆரம்பிச்சிடும். அது கண் கூட எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அதுவும் சந்தோஷமாக நம்ம கூட பேச ஆரம்பிச்சிடும். இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது குலதெய்வ வழிபாட்டில். நிறைய விஷயங்கள் அவரவர் சார்ந்திருக்கின்ற அந்த இனக்குழுக்களுக்கு தகுந்தாற் போல குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இருக்கும். அந்த வழிபாட்டை நாம் தொடர்ந்து செய்து வருகின்றோம் அப்படிங்கும் போது நம்ம மனதில் ஒரு ஆனந்தம். ஏன்னா நம்ம பல திருவிழாக்கு போகலாம், ஆனால் அந்த குலதெய்வத்திற்கு நடக்கக்கூடிய விழாவிலே கலந்து கொள்ளும் பொழுது அந்த உறவின் முறை இருக்கு இல்லையா, அது ரொம்ப பலமானது. எல்லாத்தையும் சந்திக்கிறது, அவர்களுடன் பேசுவது, மகிழ்ச்சியாக இருப்பது, இது போல ஒரு பெரிய பாக்கியம் அங்கு உண்டாகும்.
தனது குழந்தைகள் யாவும் பேசி மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத விட ஒரு தாய்க்கு என்ன பெரிய சந்தோஷம் கிடைத்துவிடப் போகிறது. அந்த சந்தோஷத்தின் காரணமாக தாய் காவலாகவும் இருந்து வேண்டுவனவற்றை கொடுத்தும் நம்மை காத்து வருவார் அப்படின்னா மாற்று கருத்தில். அப்ப நம்ம முறையா வழி வழியா என்ன செய்து வந்தோமோ அதையும் மறக்காமல் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருக்கும், அதிலெல்லாம் குறை சொல்வதற்கில்லை. நாம் நமது முன்னோர்கள் என்ன வழிபாட்டு முறையை கையாண்டார்களோ அதை அப்படியே கையாள்வது உசித்தம். ஏன்னா நம்ம மாத்திரோங்கிற பேர்ல மாத்துறோம்னா, அடியேன் எப்பொழுதுமே சொல்வதுதான், மனதில் ஒரு உறுத்தலோட மாத்தணும்னா அந்த வழிபாடு சிறக்காது. தெளிவான மனநிலை, இதனால் எந்த தவறும் இல்லை, இதனால் நாங்கள் இதை மாற்றி அமைக்கின்றோம் அப்படின்ட்டு யாரேனும் ஒத்த மனதுடன், ஒரு குழு ஒத்த மனதுடன் செயல்படுகிறதுனா அந்த இடத்துல எந்த தவறும் வராது. காரணம், மனமே எல்லாத்துக்கும் வழியாக அமையும், எல்லோருக்கும் வழிகாட்டுவதாகவும் அமையும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்க குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. எந்த காரணம் கொண்டும் நாமும் அவ்வழிபாட்டை செய்ய வேண்டும். நமது வருங்கால சந்ததியினருக்கும் அவ்வழிபாட்டு முறைகளை சொல்லித்தந்து வளர்க்க வேண்டும். அவர்களையும் அதை கடைபிடிக்க வேண்டுகோள் விடுக்க வேண்டும். அது ரொம்ப சிறப்பு. அது அவர்களுக்குள் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அதே போல தான் சார்ந்த ஒரு இனம், அந்த குழு அப்படிங்கிறது அவர்களுக்குள் எப்பொழுதுமே ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி இருக்கும். அந்த பிணைப்பு தவறு அப்படின்னு பேசுபவர்களும் உண்டு. ஆனால் அது அன்பின் காரணத்தினால் உண்டாகின்ற பிணைப்பாக இருக்கின்ற பட்சத்திலே அது ரொம்பவும் தேவை இன்றைய காலகட்டத்திற்கு. ஏன்னா ஒரு குடும்பத்தில் தனித்து வாழக்கூடிய தன்மையை பெற்றுவிட்டார்கள், குழுவாக இருப்பதை தவிர்க்கிறார்கள். இந்த கூட்டு குடும்பம் அப்படிங்கிறதே அழிந்து கொண்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது மாமன், மச்சான், சித்தப்பா, பெரியப்பா இந்த மாதிரி உறவை தெரியாம வளர்ந்துகிட்டு இருக்காங்க நிறைய இடங்கள்ல. அது நமது பாரதத்தில் அப்படி ஒரு நிலைமை வருதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு, யோசிச்சு பாருங்களேன். வரக்கூடாத நிலை. எப்பொழுதுமே அந்த கூட்டு குடும்பம், அந்த குழுக்களாக வாழ்கின்ற அந்த தன்மை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பானது. இந்த பணத்தினால் வேறுபாடுகள் வருகின்றதே தவிர, எவ்விடத்திலும் பணத்தால் வந்தால் கூட சில நேரங்களில் தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் அப்படிங்கிற மாதிரி தான் சார்ந்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை.